நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவை வந்து கடுமையாக சீண்டி இருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். அதாவது நம்முடைய இந்தியர்களை வந்து போர் விமானத்துல வந்து நாடு கடத்தி இருக்கிறாரு. இதனால உச்சகட்ட பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இதுல Modi அவர்களுடைய ஆக்ஷன் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே நம்ம சும்மா இருந்தோம்னா அவ்வளவுதான், வங்கதேசத்துடைய மானமே போயிரும் அப்படின்னு முகமது யூனிஸ் வந்து அதிரடியான உத்தரவு போட்டிருக்கிறாரு. இதனால India வந்து இப்போ கொஞ்சம் குஷியா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய அடிமடியில கை வச்சிருக்காங்க. நீங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு நாங்க என்ன சும்மாவா இருப்போம் அப்படிங்கிற ரீதியில தான் கடுமையான பதிலடியை பழி வாங்கியிருக்காங்க. இதனால திகைத்து போயிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். இப்படி சுவாரஸ்யமான செய்திகளை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்களாம் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியர்களை இந்தியாவை நோக்கி நாடு கடத்த தொடங்கி இருக்கிறாரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள். பிரதமர் Modi அவர்களுடைய ரியாக்ஷன் இதற்கு என்னவாக இருக்கும் அப்படிங்கிற கேள்விதான் இப்ப எழுந்திருக்கு. சட்டவிரோத இந்தியர்களை ஏற்றிக்கொண்டு அமெரிக்க ராணுவ விமானம் இன்னைக்கு அதிகாலையில சான் அண்டோனியாவிலிருந்து பஞ்சாபுடைய அமிர்தசரஸ் நோக்கி புறப்பட்டிருக்கு. அமெரிக்கா சட்டவிரோத இந்திய குடியேறிகளை நாட்டிற்கு திருப்பி அனுப்ப தொடங்கியிருக்காங்க. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அவங்க இந்தியாவுக்கு வந்தடைவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சி செவன்டீன் அப்படிங்கிற விமானம் இதுக்காக இந்தியாவுக்கு புறப்பட்டிருக்கு. இதுக்கு பிரதமர் Modi அவர்களுடைய ரியாக்ஷன் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அதுக்கு முன்னாடி கொலம்பியா இந்த விவகாரத்துல என்ன மாதிரியான ரியாக்ஷனை தந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அமெரிக்காவில் அத்துமீறி குடியேறி இருக்கும் வெளிநாட்டினவரை வெளியேற்ற அந்த நாட்டு அதிபர் முடிவு செஞ்சிருக்கிறாரு. இதுக்காக அமெரிக்காவுடைய விமானப்படை விமானங்களை பயன்படுத்திட்டு வர்றாரு ட்ரம்ப் அவர்கள். இந்த விமானங்கள் அத்துமீறி குடியேறியவர்களுடைய சொந்த நாட்டுக்கே கொண்டு சென்றுவிடும். இந்த விமானங்கள் தரையிறங்கறதுக்கு அந்தந்த நாடுகள் அனுமதி தர வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறாரு. அமெரிக்காவில் நாலு விதமான மக்கள் அதிக அளவுல அகதிகளாக ஆவணங்கள் இல்லாம குடியேறி இருக்காங்க. கொலம்பியா மக்கள், மெக்சிகோ மக்கள், இந்தியர்கள், ஆப்பிரிக்கர்கள் அப்படின்னு அதிக அளவில் அங்கே ஆவணங்கள் இல்லாமல் குடியேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவில் இருக்கும் கொலம்பியா மக்களை வெளியேற்றுவதில் ட்ரம்ப் அவர்கள் தீவிரம் காட்டிட்டு வர்றாரு. இதுக்காக கொலம்பியா நாடு மீது கூடுதல் வரிகளையும் கூட அவர் விதிச்சிருக்கிறாரு. கொலம்பியா மக்களை அந்த நாட்டுக்கு திரும்ப அனுப்ப அமெரிக்காவுடைய விமானப்படை விமானம் வந்து தயாராக இருந்திருக்கு. ஆனா இதை வந்து அதாவது இந்த விமானம் இருக்கு இல்லையா, இந்த விமானத்தை வந்து நாங்க தரையிறங்குறதுக்கு அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு ஒரே போடா போட்டாங்க கொலம்பியா அரசு. இதனை அடுத்து பிளைட்டை தரையிறங்க விடுங்க, இல்லைன்னா வரி கூடிக்கிட்டே போகும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். மேலும் கொலம்பியாவுடைய பொருட்கள் மீது கூடுதலாக இருபத்தஞ்சு சதவீதத்தையும் வரி விதிச்சாரு. இதனை அடுத்து வேற வழி இல்லாம அமெரிக்காவிலிருந்து ஒரு அகதிகள் விமானத்தை கொலம்பியா வந்து ஏற்றுக்கொண்டாங்க. அதோடு அமெரிக்காவிலிருந்து கொலம்பியா மக்களை வெளியேற்ற அதிகாரப்பூர்வமாக கொலம்பியா அரசே விமானங்களை அனுப்பியிருக்கு. ட்ரம்ப் அவர்கள் விதித்த வரியினால அச்சமடைந்து வேற வழியே இல்லாம கொலம்பியா வந்து இறங்கி வந்திருக்கு. வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துல கொலம்பியா ட்ரம்ப் அவர்களுடைய அதிரடி காரணமாக இறங்கி வந்திருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் Modi அவர்களுடைய ரியாக்ஷன் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. Modi இப்படிப்பட்ட வெளியேற்றப்படும் இந்தியர்களை ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிற கேள்வி வந்து இருக்கு. இல்லை அப்படின்னா அமெரிக்காவுடைய விமானம் தரையிறங்க அனுமதிப்பாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அப்படி இல்லைன்னா India தனியாக இதற்கு கொலம்பியா போலவே சிறப்பு விமானங்களை இயக்குமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இப்படி நாடு கடத்தப்படும் இந்தியர்களை India ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா India மேல ட்ரம்ப் அவர்கள் கூடுதல் வரி விதிக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்கு.
இதனால வரி விதிப்பு நடவடிக்கைக்கு Modi தயாராக இருப்பாரா அல்லது வேறு நடவடிக்கை திட்டங்களை Modi அவர்கள் மேற்கொள்வாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இந்த வாரத்துல இதுவரைக்கும் நம்முடைய மத்திய அரசும் வெளியுறவுத்துறையும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பையும் வெளியிடல. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இது சம்பந்தமா நாம வந்து முன்கூட்டியே எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்க கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்துல நிதானமா நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் பிரதமர் Modi அவர்களுடைய அலுவலகமும் யோசிச்சு உட்காந்து பேசிதான் ஒரு முடிவு எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்தியர்களை நம்ம ஏத்துக்கிட்டாலும் நமக்கு பிரச்சனை, ஏத்துக்கல அப்படின்னாலுமே இன்னொரு பக்கம் ட்ரம்ப்னால பிரச்சனை. அதனால பொறுமையோட யோசிச்சு ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதை பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. அதை தொடர்ந்து வங்கதேசம் செய்தி என்ன அப்படின்னா, உலக அளவுல வங்கதேசத்துடைய மானமே போகுது, இதை உடனடியாக தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளுடன் நடந்த உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்துல வங்கதேசத்துடைய இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸ் அவர்கள் அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பிச்சிருக்கிறாரு. இது அங்கே வாழும் இந்துக்கள் உள்பட சிறுபான்மையினருக்கு சாதகமாக பார்க்கப்படுது. அதாவது வங்கதேசத்துடைய சட்டம் ஒழுங்கு நிலவரம் குறித்து போலீஸ் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்தை முகமது யூனிஸ் அவர்கள் நடத்தியிருக்கிறாரு. இந்த கூட்டத்துல தான் அவர் இந்த அதிரடியான உத்தரவுகளை வந்து பிறப்பிச்சிருக்கிறாரு. இந்த ஆலோசனை கூட்டத்துல இடைக்கால அரசுடைய உள்துறைக்கான ஆலோசகர் ஜஹாங்கீர் ஆலம், சிறப்பு உதவி பிரிவின் முதன்மை ஆலோசகர் சௌத்ரி, உள்துறை செயலாளர் அப்படின்னு பல பல்வேறு துறையை சார்ந்த உயர் அதிகாரிகள் வந்து பங்கேற்றிருக்காங்க. இது தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தின் போது முகமது யூனிஸ் அவர்கள் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, வங்கதேசத்துல வந்து சிறுபான்மை மக்களுக்கு தேவையான பாதுகாப்பை வந்து உறுதி செய்யணும். சிறுபான்மை மக்கள் இல்லாம அனைத்து மக்களுடைய உரிமைகள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். நம்முடைய நாடு இங்குள்ள சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கல அப்படின்னா உலக அளவுல வங்கதேசம் மீதான நல்ல பிம்பம் வந்து பாதிக்கும். இதனால இந்த விஷயத்துல நாம வந்து வெளிப்படைத்தன்மையுடன் நடந்து கொள்ளணும். இதுக்காக கமாண்ட் சென்டர் அல்லது கமாண்ட் தலைமையகத்தை அமைக்கணும். இது போலீஸ் மற்றும் பாதுகாப்பு பிரிவினரை ஒருங்கிணைக்கும் வகையில செயல்பட வேண்டும். நாட்டில் இருக்கும் அனைத்து போலீஸ் நிலையங்களையும் ஒருங்கிணைத்து பணி செய்யணும். போர்க்காலம் போன்று நினைத்து நாம் அலர்ட்டாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இதுக்கு பின்னாடி, அதாவது முகமது யூனிஸ் அவர்கள் எடுத்த இந்த உத்தரவுக்கு பின்னாடி India இருப்பதாக சொல்லப்படுது. அதாவது India வந்து சமீபத்தில் பட்ஜெட் கூட தாக்கல் செஞ்சாங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா வங்கதேசத்துக்கு போன முறை என்ன பட்ஜெட் ஒதுக்குனாங்களோ அதே பட்ஜெட்டை தான் இந்த முறை ஒதுக்குனாங்க. கூடுதலாக எதையுமே ஏத்தல. நிலைமை இப்படியே போச்சுன்னா வங்கதேசம் வந்து அடுத்த இலங்கை பாகிஸ்தானா மாறிடுமோ அப்படிங்கிற ஒரு கடுமையான பீதியில, அதுவும் குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய மனசை குளிர வைக்கணும் அப்படிங்கறக்காக அங்க இருக்கும் இந்துக்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் வந்து பாதுகாப்பை கொடுக்கணும் அப்படின்னு இப்போ அதிரடியான உத்தரவு போட்டிருக்கிறாரு. இதே நிலைமை, அதாவது நாம வந்து இந்துக்களையும் சிறுபான்மையினரையும் கண்டுக்காமே விட்டுட்டோம் அப்படின்னா India நம்மளை கண்டுக்காது. இந்துக்களுக்கு ஒண்ணுனா பிரதமர் Modi அவர்கள் வந்து துடிச்சு போறாரு. அப்படி இருக்கும்போது நாம வந்து இங்க வந்து இந்தியாவை சீண்டிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு இன்னொரு பக்கம் முகமது யூனிஸ் அவர்கள் யோசிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இதன் பின்னணியில என்ன மாதிரியான காரணங்கள் இருந்தாலும் இப்போ அவர் போட்டிருக்கும் அந்த உத்தரவு வரவேற்கத்தக்கது அப்படின்னும் India கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க, குஷியில இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இது எல்லாமே ஏதாவது கபட நாடகமா அல்லது இதன் பின்னணியில முகமது யூனிஸ் ஏதாவது ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தை வச்சிருக்கிறாரா, தன்னுடைய பதவியை பாதுகாக்கிறதுக்காக ஏதாவது சதித்திட்டங்களை தீட்டி இருக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய ஒப்பீனியனையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து வரி விதிச்சார் இல்லையா, இதுக்கு பதிலடியாக சீனா வந்து அதிரடியான புதிய வரி விதிப்பு முறைகளை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்ட வரி விதிக்கப்படும் நாடுகளுடைய முதல் லிஸ்டில் இந்தியாவுடைய பெயரை வந்து சொல்லலை. ஆனா சீனாவுடைய பெயர் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. வர்த்தக பற்றாக்குறை அடிப்படையில் இந்த வரி விதிப்பை ட்ரம்ப் அவர்கள் மேற்கொண்டாரு. மெக்சிகோ மற்றும் கனடா மேல இருபத்தஞ்சு சதவீத வரிகளையும் சீனா மேல பத்து சதவீத வரிகளையும் விதிச்சாரு. சீனா, மெக்சிகோ மற்றும் கனடா ஆகியவை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய வர்த்தக பற்றாக்குறையில முதல் மூணு இடங்களை பிடிச்சிருக்காங்க. சீனா வந்து அதிகபட்சமாக முப்பது சதவீதமும், மெக்சிகோ வந்து பத்தொன்பது சதவீதமும், கனடா வந்து பதினாலு சதவீதமும் வரி பற்றாக்குறையில பங்கு வகிக்குது. அமெரிக்காவுடைய ஒட்டுமொத்த வர்த்தக பற்றாக்குறையில India வந்து மூணு புள்ளி ரெண்டு சதவீதம் மட்டும்தான் பெற்றிருக்காங்க. அமெரிக்க வர்த்தக பற்றாக்குறையில ஒன்பதாவது இடத்துல India தான் இருக்காங்க. இதனால அமெரிக்கா வந்து கூடுதல் வரி விதித்த நாடுகளுடைய முதல் லிஸ்ட்ல India இல்லை அப்படின்னு சொல்லணும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் India உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு ஒரு பகிரங்கமான எச்சரிக்கை ஒன்றை விடுத்துட்டு தான் வர்றாரு. இது போக டாலர் வர்த்தகம் தாண்டி இந்தியாவின் வரி விதிப்பு முறையை காரணம் காட்டி India உள்ளிட்ட சில நாடுகள் மேல இருபது சதவீதம் கூடுதல் வரியை விதிக்கவும் ட்ரம்ப் அவர்கள் முயற்சி செய்வார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே கனடா, மெக்சிகோ மேல அவர் விதிச்சிருக்கும் இருபது சதவீத வரி இந்த பிப்ரவரி மாதம் ஒன்னாம் தேதி அமலுக்கு வருது. மேலும் சீனா மீதான வரியை அடுத்த வாரம் அறிவிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா India மீதான வரியை அவர் அறிவிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்காவுடைய வரி விதிப்புக்கு ஏற்கனவே கனடா, மெக்சிகோ வந்து பதிலடி தந்துட்டாங்க. கனடா, மெக்சிகோ இரண்டும் அமெரிக்காவுடைய பொருட்கள் மேல இருபத்தஞ்சு சதவீத வரியை விதிச்சுட்டாங்க. தற்போது சீனா பல அமெரிக்க தயாரிப்புகளுக்கு வரி விதிச்சிருக்கு. அதே போல விதிமீறல்கள் தொடர்பாக கூகுள் மீதும் விசாரணை அறிவிச்சிருக்கு. அமெரிக்க நிலக்கரி மற்றும் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு ஏற்றுமதி மீது பதினஞ்சு சதவீத வரியை சீனா விதிச்சிருக்காங்க. அதன் எண்ணெய் மற்றும் விவசாய உபகரணங்கள் மேல பத்து சதவீத வரியை சீனா விதிச்சிருக்கு. இதனால அமெரிக்காவிலிருந்து நிலக்கரி மற்றும் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு எண்ணெய் மற்றும் விவசாய உபகரணங்கள் ஏற்றுமதி செய்யப்படுவது குறையலாம். இதனால அமெரிக்காவுக்கு கடுமையான இழப்பு ஏற்படும் அப்படிங்கிற சூழல் வந்து இப்போ ஏற்பட்டிருக்கு. ட்ரம்ப் அவர்களுடைய செயல்னால அமெரிக்கா வந்து மிகப்பெரிய சிக்கல்ல வந்து மாட்டியிருக்கு. கிட்டத்தட்ட சர்வதேச அளவுல வர்த்தக போர் வந்து மூன்று இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பனிப்போருக்கு அப்புறம் மிக மோசமான வர்த்தக போர் வந்து ஏற்பட்டிருக்கு. உலக அளவுல மார்க்கெட்ல இதனால பெரிய அளவுல சரிவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிற அபாயம் வந்து இருக்கு. அதே போல பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, நம்முடைய பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் இப்படி பரபரப்பான சூழல் நடந்துட்டு இருக்கும்போது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்திக்க இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது வருகிற பதிமூணாம் தேதி பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போறாங்க. அன்னைக்கு ட்ரம்ப் அவர்களை சந்திச்சு பேச இருக்கிறாரு. அன்னைக்கு இரவு பிரதமர் Modi அவர்களுக்கு ட்ரம்ப் அவர்கள் வந்து டின்னர் கொடுக்கவும் இருக்கிறாரு. மேலும் தொழிலதிபர்களுடையும் பிரதமர் Modi அவர்கள் பேச இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியர்களை வந்து நாடு கடத்தி இருக்கிறார் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் கட்டமாக இருநூத்தி அஞ்சு இந்தியர்கள் அமெரிக்காவுடைய ராணுவ விமானம் மூலமாக இந்தியாவுக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூழலுக்கு மத்தியில தான் பிரதமர் Modi அவர்கள் ட்ரம்ப் அவர்களுடைய சந்திப்பு நடக்க இருக்கிறது முக்கியத்துவம் பெற்றிருக்கு.
இரண்டு நாட்டு தலைவர்களுடனான இந்த சந்திப்புல பல்வேறு முக்கிய விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்படலாம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பிரதமர் Modi ட்ரம்ப் இடையே நடைபெற இருக்கும் சந்திப்பு சர்வதேச அளவிலையும் உன்னிப்பாக கவனம் பெற்றிருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. India வந்து இந்த விஷயத்துல கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக தான் முடிவு எடுப்பாங்க. இப்போ கனடா, மெக்சிகோ, China எடுத்த முடிவை India எடுக்க மாட்டாங்க. அதே போல ட்ரம்ப் அவர்களும் China, கனடா, மெக்சிகோ மேல போட்ட விதி மாதிரியே India மேலையும் போட மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு, ஒரு நப்பாசை இருக்கு. அதனால இரண்டு நாடுகளுக்கிடையே இருக்கும் அந்த ராஜதந்திரமும் இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கும் உறவுகளையும் நாம பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. எடுத்தோங்க ஊத்தோம் அல்லது அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுத்து India வந்து இந்த நட்பை வந்து ஸ்பாயில் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். நம்முடைய India மட்டுமல்ல, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களும் அப்படிதான் நினைப்பாரு. பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.